இன்றைய பங்குச்சந்தையில் எதிர்பார்க்கப்படும் மாற்றங்கள் உள்ளிட்ட வணிக நிலவரங்களை தருகிறார் பங்குச்சந்தை வல்லுநர் அமல்ராஜ்.
வணக்கம். உலக பணக்காரர்கள் எல்லோரும் செய்யும் ஒரே தொழிலான பங்கு சந்தைக்கு வரவேற்கிறோம். பங்கு சந்தை நேற்று பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு புள்ளிகள் குறைந்து பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுன்ற புள்ளியில நிறைவடைந்தது, இறங்குமுகமாக இருந்தது. இருபத்தெட்டு புள்ளிகள் குறைந்து பத்தாயிரத்தி எட்நூத்தி ஆறுன்ற புள்ளியில என்எஸ்சி நிறைவடைந்தது. அதாவது மார்க்கெட் வந்து நேற்று பார்த்தீங்கன்னா இறங்குமுகமாக இருந்தது. நாம் நேற்றே குறிப்பிட்டிருந்தோம், பங்கு சந்தை இறங்குமுகமாக இருக்கும். ஏன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாம் வந்து ஒரு சிறிய தாக்குதல் நடத்தியிருக்கிறோம். அதாவது பாகிஸ்தான் தீவிரவாதி பாகிஸ்தானோட ஆதரவு தீவிரவாதிகள் நம்ம இந்திய மீது, இந்திய இராணுவம் மீது கோழைத்தனமான ஒரு தாக்குதல் நடத்தினார்கள். அந்த தாக்குதலுக்காக நாம் ஒரு பதிலடி கொடுத்தோம். இந்த சூழல் நிமிடத்து நிமிடம் மாறிக்கொண்டே இருக்கிறது. பாசிட்டிவானதும் நெகட்டிவான news வந்து கொண்டே இருப்பதால் பங்கு சந்தையில் இப்போ ஈடுபடுபவர்கள் கண்டிப்பாக கவனமாக ஈடுபட வேண்டும். முதலீடு பண்ணுறவர்களை பற்றி ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதில் ஹீரோன்றவங்க பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே இன்ட்ராடே பண்ணுறவங்களால தான் இந்த மார்க்கெட் வந்து ஏறு ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருக்குது. இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு அதிக லாபமும் அதிக நஷ்டமும் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக செயல்பட வேண்டும். நிறைய பேர் கேட்குறாங்க, பங்கு சந்தைனா என்னென்ன சந்தைகள் இருக்குதுன்னு கேட்டுக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஎஸ்சின்றது N S E, B S E, N S E, commodity market எம்சிஎக்ஸ்னு இருக்குது. அதில் புது சில டைமண்டில் வாங்கிக்கிற சில மார்க்கெட் வந்துருக்குது. ஐசிஎக்ஸ்ன்றதை டைமண்ட் சேல்ஸ் பண்ணலாம். டைமண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிலையான ஒரு விலை இல்லை, எங்குமே ஒரு ஒரு கடைக்கு மாறுபடும். நிலையான லாபத்தில் வாங்கிக்கிறது ஐசிஎக்ஸ்ன்ற ஒரு எக்ஸ்சேஞ்ச் வந்திருக்கிறது, அதிலையும் ஈடுபடலாம். சிலர் நேயர்கள் நமக்கு கேள்வி கேட்டிருந்தாங்க, சார் காளையின் பிடின்னு சொல்கிறாங்களே, கரடியின் பிடின்னு சொல்கிறாங்களே, அது என்ன அர்த்தம்? காளையின் பிடியில் கரடியின் பிடின்னு சொல்கிறாங்களே, அது என்ன அர்த்தம் கேட்டிருந்தாங்க. அது வந்து ஒரு சும்மா ஒரு இப்போ காளை காளைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஜல்லிக்கட்டு பார்த்துருப்போம். ஜல்லிக்கட்டு காளை எப்படி போரிடும், அதாவது ஒரு தாக்குதல், எல்லாமே ஒரு தாக்குதல் நடத்தும். நம்ம தாக்குதல் நடத்தின மாதிரி எப்படி ஒரு தாக்குதல் நடத்தும்னு பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு மாடுகள் வந்து எப்பவுமே கீழே இருந்து குத்தி மேலே தூக்கி எறியும், அதனுடைய ஸ்டைல் அது. அதே போல் பங்கு சந்தை யாரெல்லாம் கீழே இருந்து மேலே தூக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் காளை என்று பெயர். சரி, கரடி என்ன செய்யும்? கரடியினுடைய தாக்குதல் முறை எப்படின்னா மேலிருந்து அழுத்தி ஒருத்தரை தாக்கும். எது எதெல்லாம் மேலேருந்து அழுத்துறாங்களோ அது வந்து அவங்க வந்து கரடின்னு சொல்லுவாங்க. பங்கு சந்தையில் வந்து ஏற்றி வரவங்களை பேர் காளையும், இறக்கும் பேர் இருக்கிறவங்களுக்கு வந்து க கரடின்னு சொல்லுவாங்க. இதுதான் அதனுடைய கேள்வி. நிறைய பேர் இன்னும் நிறைய சந்தை கேட்டிருந்தாங்க. இந்த பங்கு சந்தையுடைய அடிப்படை என்னென்ன அதில் நல்ல லா நல்ல விஷயம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பங்கு சந்தையில் வீழ்ந்ததுன்னா நஷ்டம் கிடையாது. பங்கு சந்தை ஏறினால் லாபம் எடுக்க முடியும், இறங்கினால் லாபம் எடுக்க முடியும். ஒரு ஆன்லைன்லேயே செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க, வேலைக்கு போக பிடிக்கல, படிச்சுட்டு சரியான வேலை கிடைக்கல, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த பங்கு சந்தை, கமாடிட்டி சந்தை போன்ற சந்தைகள் அவங்களுக்கு வீட்டிலிருந்தே முதல் படம் எந்த ஒரு இப்போ நீங்கள் நிறைய பார்த்துருங்க ஆன்லைன்லேயே தொட்ட லாபம் வரப்பெல்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. முதலீடு போட்டு சிறிய முதலீடு போட்டு லாபம் எடுக்கணும். சிறிய முதலீடு போட்டு இங்கே லாபம் எடுக்கலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தங்கம் முப்பது லட்சம் ரூபாய்னா ஒரு இருபதாயிரம் வைத்துக்கொண்டு இங்கே வந்து நம்ம வாங்கி வைத்து தினமும் லாபம் எடுக்க முடியும் இந்த மார்க்கெட்டில்.
உதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம், குரூட் ஆயில் ஏறுமுகமாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது புள்ளிகள் ஏறி இருந்தது. நாலாயிரத்தி தொண்ணூற்றி மூணு நாலாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா வரைக்கும் போயிருந்துச்சு. குரூட் ஆயில் நல்ல ஏறுமுகமாக இருந்தது. இன்றைய இன்னைக்கு என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இந்த தாக்கு சம்மதம் சம்பவம் வந்து நிறைய பாதிக்கும் நம்ம மார்க்கெட்டை. அது நொடிக்கு நொடி அதனுடைய எப்படி எடுத்துக்குவாங்க, அதாவது இந்த இடத்த கணிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா மக்கள் வந்து ஒரு நல்ல விஷயமா எடுத்துக்கிறாங்களா கெட்ட விஷயமா எடுத்துக்கிறாங்களா அதனுடைய நிமிடம் நிமிடம் மாறி வந்து கொண்டே இருக்கிறதுனால மிக மிக கவனமாக ஈடுபட வேண்டும். ரெண்டாவது தேர்தல், தேர்தலும் பங்கு சந்தையை மிக கடிம கடினமாக பாதிக்கும். இன்வெஸ்டர் முதலீடாளர்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னு தெரியாது நம்மளுக்கு, அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்களோ அதை பற்றி பாதிக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் சரி, வெளிநாட்டு நிதி நிறுவனங்கள் பல லட்ச கோடி ரூபாய் பங்கு சந்தையில் வருட வருடம் லாபமாக எடுத்து செல்கிறார்கள். லாபம் வர தொழில் இது. இதை நீங்கள் சரியான முறையான பயிற்சியோடும் முறையான ஒரு ஆலோசனையோடும் இறங்கினால் மிகப்பெரிய லாபம் வரும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த காளை கரடி ஆட்டம் ரெண்டு பக்கமும் நாம் போகலாம். காளையாகவும் இருக்கலாம், கரடியாகவும் இருக்கலாம், பங்கு சந்தையிலும் ஈடுபடலாம், கமாடிட்டி மார்க்கெட்டிலும் ஈடுபடலாம். இன்றைய பங்கு சந்தை கவனமுடன் செயல்பட வேண்டும். இன்றைய வரையில் இந்த வாரம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து மிக கவனமாக செயல்பட வேண்டும். இன்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மாதத்தினுடைய கடைசி நாள், எஃப்என்டோ என்ற எல்லாத்தினுடைய க்ளோசிங். இப்போ நாங்களே வெளியே வர போகிறோம். அந்த அதனால அதனுடைய ஏற்ற இறக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பல லட்ச கோடி ரூபாய் லாபம் வருகிற தொழிலில் நீங்களும் ஈடுபட்டு மிகப்பெரிய லாபத்தோடு இருக்குமாறு இருக்க வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன்.